Hi guys, நான் தான் உங்கள் PGY பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமேசான்லேருந்து ஒரு பார்சல் தான் வந்திருக்கு. அந்த பார்சலை தான் நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே கிடையாது, நான் ஆர்டர் போட்ட powerbank தான் இருக்குது. ஸோ இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா xiaomi பிராண்டோட ஒரு powerbank இருக்குது. ஸோ இப்போ அமேசான் கிரேட் இந்தியன் ஃபெஸ்டிவல் அந்த ஈவெண்ட் போய்கிட்டு இருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நல்ல powerbank வந்து கம்மி ரேட்டில் வந்துச்சு. அதனால் இது வந்து ஆர்டர் போட்டு இன்றைக்கி வந்து அரைவ்ட் ஆயிடுச்சு. ஸோ 23ஆம் தேதி ஆர்டர் போட்டோம். ஸோ 24ஆம் தேதி அடுத்த நாளே வந்துருச்சு. ஸோ அந்த கூலர்னு ஒன்று ஆர்டர் போட்டிருக்கோம். ஸோ அந்த கூலரோட அன்பாக்சிங் வேணும்னாலும் பாருங்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதி நாளைக்கு வரும் அப்படின்னு வந்து போட்டிருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா powerbank வந்துருச்சு. இதை தான் நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ கத்தி எதுவுமே கிடைக்கல கைஸ், அதனால் வந்து கையிலே பிச்சாச்சு. இதுதான் அந்த பவர் பேங்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா xiaomi பிராண்டோட பவர் பேங்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எலி மருந்து சீட்டு கச்சரெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்மளுக்கு வந்து தேவையில்லை, இதை வந்து தூக்கி போட்டுடலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பாக்ஸு, இதில் வந்து பார்த்தீங்கன்னா டேப்லாம் பயங்கரமாக அடித்து ஒட்டி வச்சுருக்காங்க. ஸோ இதை பிக்க முடியலை. ஸோ இதையும் வந்து பிச்சு விட்ருவோம். எங்கிட்டு திறக்கிறதுனே தெரியல. ஸோ இதை வந்து பிக்க முடியல கைஸ், டப்பாவே பிச்சிருவோம். ஸோ இந்த powerbank வந்து பார்த்தீங்கன்னா இந்த பவர் பேங்கோட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 10,000 mAh power bank. அது மட்டும் இல்லை, 33 வாட்ஸ் ஸ்பீடில் வந்து நம்ம ஃபோனுக்கு வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஒரு இருக்கிறதுலே இந்த powerbank தான் நான் பார்த்ததுலேயே ஸ்பீடாக இருக்குது. ஸோ அந்த சார்ஜ் ஏறுறது அவுட்புட்டு, ஸோ அவுட்புட்டாக இன்புட்டாக அது என்னன்னு தெரியல. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சைடுமே வந்து டைப் சி கேபிள் கொடுத்துருக்காங்க. அட பாவியலா, இதை சார்ஜ் போடுறது கூட வந்து USB type C கொடுக்கல. ஸோ இதுதான் கொடுத்துருக்காங்க, டைப் சி டு டைப் C தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கைக்கு அடக்கமான ஒரு சின்ன powerbank. ஆனால் கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அந்த மாதிரி ஒரு டைலாக் இதுக்கு சூட் ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸோ பார்க்க தான் சின்னதாக இருக்குது. இது வந்து 10,000 mAh battery. அது மட்டும் இல்லை, இதில் வந்து பார்த்தீங்கன்னா 33 வாட்ஸ் ஸ்பீடாக சார்ஜர் இருக்கும். ஸோ ஃப்ளாஷ் சார்ஜர் இருக்குது. ஸோ உங்கள் ஃபோனில் வந்து பவர் பேங்கில் வந்து சார்ஜ் ஸ்பீடாக இல்லைன்னா இந்த powerbank வாங்கிக்கோங்க. இது வந்து பெய்டு ப்ரொமோஷன்லாம் கிடையாது, என்னோட ஓன் மணியை போட்டு நான் வாங்கினேன். ஸோ இதோட பில்லிங் டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் இந்த powerbank லிங்க் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வியூ ப்ராடக்ட்டில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாட்ஸ் mAh முக்கியம் கிடையாது, எனக்கு வந்து ஃப்ளாஷ் சார்ஜ் ஸ்பீடாயிரணும், அதுக்காண்டி நான் இது வந்து வாங்கியிருக்கேன். அது மாதிரி ஒரு கை சைஸ் தான் கைஸ் இருக்குது, நீங்கள் எங்கே வேணாலும் கொண்டு போய்க்கலாம். ஸோ அவ்வளோ இதை பொறுத்த வரைக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.